அது காட்சி.
திருவிளையாடல் சமயத்துலலாம் கற்பூரம் ஏற்றுவாங்க. லாஸ்ட் சீன் அர்த்தநாரீஸ்வரர் சீன் வந்து பாருங்க, நம்ம கூட நினைப்போம் லாஸ்ட் சீன் வந்தால் அப்பெல்லாம் எந்திரிச்சிருவாங்க, எந்திரிச்சு கிளம்பிடுவாங்க. அந்த ஷாட்டை பார்த்துட்டு தான் போவாங்க. அது ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க தம்பி அந்த ஷாட்டை எடுக்க.
அப்பா!
அது சிங்க் ஆகாது, உடம்பு சிங்க் ஆகிடும். பாதி பராசக்தியோட உடம்பும் சிவனோட உடம்பும் சேரும். கண்ணு எப்படி சேரும்? கண்ணு சேராது, கண்ணு மேலேயும் கீழேயும் இருக்கும். அது ரொம்ப கஷ்டம்.
உண்ம, உண்ம, உண்ம. அப்பா!
இப்போ கம்ப்யூட்டர், இப்போ டிஜிட்டல் எல்லாம் வந்துருச்சு, என்ன வேணா நம்ம அந்த காலத்துல யோசிச்சு பாருங்க, கண்ணு சேரணும் இல்லையா? ஒரு கண்ணு கீழேயும் ஒரு கண் மேலேயும் இருக்க முடியாது.
உண்ம, உண்ம, உண்ம.
அது ஏதோ மாஸ்க் ஷாட்டும்பாங்க. சில சமயம் மாஸ்க் ஷாட் மிஸ் ஆகிடும். திருவருட்செல்வூர்ல எடுத்த உடனே மன்னவன் வந்தானடி, முப்பத்தஞ்சு அடி உயரம் இந்த நடராஜர் சிலை. இந்த அம்மா ஆடி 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 முடிச்சுட்டு அன்னைக்கு நைட் அவங்க ஹைதராபாத் கிளம்பணும். ஏதோ ஒரு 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 ஷாட் மிஸ் ஆயிடுச்சு, மாஸ்க்கு. இந்த அம்மா நாளாக வந்து நின்று முடிப்பாங்க, அப்புறம் ஒன்றா வந்து முடிப்பாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இல்லை ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் தெரிஞ்சுது அது சிங்க் ஆகலைன்னு. திருப்பி செட்டு, திருப்பி போட்டு, திருப்பி விளையாட்டு இல்லை இதெல்லாம் யோசிச்சு பாருங்க.
ஆமா, எவ்வளோ பெரிய விஷயம் இல்ல.
ம் திருப்பி அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. அந்த பிரம்மாண்டம்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
இல்ல அதுக்கு தான் முதல் கேள்வியே நான் வச்சது அதான் சொன்னேன்.
அது அதான் அந்த பிரம்மாண்டம்னா அப்பா ஓ ஓ ரொம்ப அழகா எல்லாம்.
ஏன்னா நம்ம அவ்ளோ படங்கள குடுத்திருக்காங்க அந்த காலகட்டத்திலேயே அவங்க.
நாங்கள் சில சமயம் செட்டுக்குள்ளார போனால் ஜொலி ஜொலிக்கும், எல்லாமே ஜொலிக்கும்.
<laughs>